மயங்கி விழுந்த மாவட்ட செயலாளர் கண்டு கொள்ளாத எடப்பாடி பழனிசாமி, கும்மிடிப்பூண்டியில் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்ட பரப்புரையின் போது அவருக்கு அருகிலே நின்றிருந்த மாவட்ட செயலாளர் உடல்நலக்குறைவால் மயங்கி விழுந்ததும் அதனை பொருட்படுத்தாமல் இபிஎஸ் தனது உரையை தொடர்ந்த சம்பவம் அதிமுக வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்துடன் சூறாவளி பயணம் மேற்கொண்டு வரும் எடப்பாடி பழனிசாமி தனது பரப்புரை வாகனத்தில் பேசிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் அரங்கேறியது என்பது குறிப்பிடத்தக்கது. உடன் இருந்த முன்னாள் அமைச்சர் விரைந்து செயல்பட்டு மயங்கியவரை மீட்ட நிலையில் எடப்பாடியின் அந்த அலட்சிய போக்கு கட்சி நிர்வாகிகள் மத்தியில் சலசலப்பை உண்டாக்கியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் தொகுதிக்குட்பட்ட கவரைப்பேட்டையில் அதிமுக சார்பில் இன்று பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் ஒன்று பரப்புரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி தனது விசேஷ பரப்புரை பேருந்தின் மேல்தளத்தில் நின்றபடி தொண்டர்களுக்கிடையே உரையாற்றினார். அப்போது அவருக்கு வலப்புறத்தில் இருந்த திருவள்ளுவர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான சிறுமணியும் பலராமனும் இடப்புறத்தில் முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமாரும் நின்றிருந்தனர். எடப்பாடி பழனிசாமி திமுக அரசுக்கு எதிராக அனல் பறக்க பேசிக் கொண்டிருந்த தருணத்தில் அருகில் நின்றிருந்த மாவட்ட செயலாளர் சிறுமணியும் சிறுணியம் பலராமனும் திடீரென உடல்நலக்குறைவால் நிலைகுலைந்து மயங்கினார். தன்னுடைய கை கட்டும் தூக்கத்தில் தூரத்தில் நின்றிருந்த மாவட்ட செயலாளர் மயங்கி சரிவதைக் கண்டும் எடப்பாடி பழனிசாமி தனது பேச்சை ஒரு கணம் கூட நிறுத்தாமல் தொடர்ந்து மைக்கை பிடித்து பேசிக் கொண்டிருந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த முன்னாள் அமைச்சர் ரமணா மற்றும் அங்கிருந்த நிர்வாகிகள் உடனடியாக பலராமனை கைத்தலாங்க பிடித்து கொண்டு அமர வைத்தார். பின்னர் பேருந்தின் உட்பகுதிக்கு அழைத்துச் சென்று முதலுதவி அளித்தனர். சிறிது நேரம் ஓய்விற்கு பிறகு உடல்நிலை தேறிய சிறுமணியும் பலராமனும் எடப்பாடி பழனிசாமி தனது உரையை முடித்து புறப்படும் வேளையில் அவருக்கு சால்வை அணிவித்து வீரவாள் ஒன்றை பரிசாக வழங்கினார். எனினும் ஒரு கட்சியின் மூத்த நிர்வாகி மற்றும் மாவட்ட செயலாளர் தமக்கு அருகிலேயே மயங்கி விழுந்தும் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கூட பேச்சை நிறுத்தாமல் எடப்பாடி பழனிசாமி நடந்து கொண்டது அங்கிருந்த அதிமுக தொண்டர்களுக்கிடையே மற்றும் நிர்வாகிகள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் பேச்சை விட சக மனிதனின் உயிர் முக்கியமில்லையா என ரத்தத்தின் ரத்தங்களை முணுமுணுக்க தொடங்கியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி அரசியல் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. திருவள்ளுவர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியின் மேற்கொண்ட உரையின் போது அவருக்கு அருகிலேயே நின்றிருந்த மாவட்ட செயலர் உடல்நலக் குறைவால் மயங்கி விழுந்ததும் அதனை பொருட்படுத்தாமல் இபிஎஸ் தனது உரையை தொடர்ந்த சம்பவம் அதிமுக வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இது அரசியல் வட்டாரங்களில் சலசலப்பையும் உண்டாக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள் மற்றும் தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.